ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
குடும்பத்துடன் செல்வது அன்பு உறவை ஏற்படுத்தும். உங்களை சுற்றி இருப்பவர்களின் அன்பில் திளைப்பதற்கும் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கும் உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். வேலை பளு பற்றி கவலைப்படாமல் அதை முழுமையாக அனுபவியுங்கள்.
Aries romance.
இன்று உங்கள் கணவருடன் சிறு சச்சரவுகளை தவிருங்கள். மன்னிப்பதும் பொறுமையாக இருப்பதும் அவசியம். உங்களுக்கிடையே சிறு விவகாரங்கள் வருவதை அனுமதிப்பது மகிழ்ச்சியின்மையை அதிகரித்து நம்பிக்கையை குறைக்கும். உங்கள் நீண்டகால மகிழ்ச்சியே முக்கியம்.
Aries career.
இன்று விற்பனை அல்லது பொது தொடர்புகளில் நீங்கள் ஈடுபடக்கூடும். இதில் நீங்கள் முன்னரே இருந்தால் வேலை அதிகமாக இருக்கும். பொது தொடர்புகளில் நீங்கள் இல்லாதவராக இருந்தால் உங்களது திறமைகள் மற்றும் சாதனைகள் குறித்து வெளிப்படுத்தக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். உங்களை தெளிவாக வெளிப்படுத்துங்கள்.
Aries finance.
வீட்டை புதுப்பிப்பது குறித்து முடிவெடுக்கலாம். அதற்கு பதிலாக புதிய வீடு வாங்குவது நல்லது. வீட்டில் முதலீடு செய்வது குறித்து யோசிக்கலாம். தற்போது உள்ள வீட்டை புதுப்பிக்கவும் நீங்கள் நினைக்கலாம். அதில் முதலீடு செய்ய இது சரியான தருணம்.
Aries health.
உங்களது எடை தொடர்ந்து அதிகரித்து வந்தால் இந்த நிலையை மாற்ற முயலவும். உடனடி பலன் இல்லாவிட்டாலும் இறுதியில் நல்ல பலன் கிடைக்கும். உங்களது பணியின் ஊடே எப்போதும் உடற்பயிற்சி செய்வது என்பதை தீர்மானித்துக் கொள்ளவும்.
Taurus overview.
இன்று நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் சேர்ந்து இருங்கள். இதனால் சமீபத்தில் ஏற்பட்டுள்ள குழப்பம் மறையும். உங்களது மனதை அமைதிப்படுத்த புத்தகம் படியுங்கள். வீட்டில் மகிழ்ச்சி நிலவ குடும்பத்தின் மீது பாசமும் பரிவும் வைத்திருப்பதை அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும்.
Taurus romance.
இன்று ஒருவர் உங்களது கவனத்தை கவர்ந்து காதல் வயப்படக்கூடும். இது உங்களை ஒரு புதிய உலகத்துக்கு அழைத்துச் செல்லும். இன்பம் மலரும் நினைவுகளை ஏற்படுத்தும்.
Taurus career.
புத்திசாலியாக படைப்பாளியாக சில விஷயங்கள் செய்ய ஆசைப்பட்டீர்கள். இன்று அதற்கு வாய்ப்பளித்து பாருங்கள்.
Taurus finance.
இன்று நிதி நிலைமையில் பெருத்த முன்னேற்றம் உண்டாகும். வர்த்தக முன்னேற்றம் மூலமாகவோ அல்லது சக பணியாளர் மூலமாகவோ இது ஏற்படலாம். உங்களது நலனுக்கு பங்காற்றியவர்களுக்கு நன்றி தெரிவியுங்கள். நீங்கள் இன்று நிச்சயம் லாபத்தை ஏற்படுத்துவீர்கள்.
Taurus health.
உங்கள் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் பழக்கங்களிலிருந்து இன்று விடுபட வேண்டிய நாள். நீங்கள் புகை பிடிப்பவராக இருந்தால் அதிலிருந்து விடுபடுவது பற்றி இன்றைய தினத்தில் நீங்கள் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். உணவு முறை மற்றும் உடல் நலத்தில் கவனம் செலுத்தவும். வாரத்தில் சில நாட்களாவது யோகா வகுப்புகளுக்கு செல்வது நல்லது.
Gemini overview.
இன்று உங்கள் விருப்பத்தின்படி மத சம்பந்தப்பட்ட புனித யாத்திரைக்கு போக விரும்பலாம். நீங்கள் ஆத்ம விசாரத்தில் ஈடுபடுவீர்கள். இது அளவற்ற நன்மைகளையும் மன அமைதியையும் தரும். அதனால் மதம் சம்பந்தமான காரியங்களில் ஈடுபடவும்.
Gemini romance.
உங்கள் துணைவருக்கு உங்களுடன் செலவிட போதுமான நேரம் இல்லாதது கண்டு நீங்கள் இன்று சுய பச்சாதாபத்தில் மூழ்கக்கூடும். அவரது எண்ணம் குறித்து சந்தேகிக்காதீர்கள்.
அவர் உண்மையிலேயே வேலை பளுவால் நேரமின்றி இருக்கக்கூடும். உங்க ஆளுக்கு கிடைக்கும் இந்த நேரத்தை ஆக்கப்பூர்வமாக செலவிடுங்கள்.
Gemini career.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்ப்போ போட்டியோ இருக்காது. பணியிலோ அல்லது தனிப்பட்ட அளவிலோ சவாலான விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள தகுந்த நேரம் இது. உங்கள் எதிரிகள் தற்சமயம் அமைதி காப்பதால் உங்களுக்கு எந்தவித எதிர்ப்பும் கிடையாது. முன்னணி பங்கு வகித்து நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து செயல்களும் வெற்றியடையும்.
Gemini finance.
உங்களுக்கு நெடுநாட்களாக வாராத கடன்கள் வந்து சேரும். இது உங்களது வாழ்க்கையில் பல பகுதிகளில் உதவும் என்பதால் இது வரவேற்கத்தகுந்த விஷயமாகும். நீங்கள் கடன் பெற்றவராக இருந்தால் அதை திரும்பச் செலுத்துமாறு நீங்கள் கேட்டுக் கொள்ளப்படலாம்.
Gemini health.
சமீப காலமாக சிறு நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்த நீங்கள் இன்று அதிலிருந்து விடுபட்டு காணப்படுவீர்கள். தலைவலி, வயிற்றுவலி மற்றும் சளி தொல்லை போன்றவை உங்களை விட்டு ஓடிவிடும். உடற்பயிற்சிகள் மற்றும் உணவு கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்துவதன் மூலம் உங்கள் உடல் நலத்தை தொடர்ந்து பாதுகாக்க முடியும்.
Cancer overview.
இன்று நீங்கள் குடும்பத்தினருடன் சென்று மிக முக்கிய நிகழ்ச்சியை கொண்டாட இருப்பதால் அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிட்டும். நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியே செல்ல இன்று மகிழ்ச்சிகரமான நாள். நீங்கள் ஒதுக்கும் விலைமதிப்பற்ற நேரம் மறுக்க முடியாதது.
Cancer romance.
இன்று நீங்கள் தேடும் ஒரு நபர் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். உங்களுக்கு அவரை சில நாட்களாக தெரியும் என்பதால் இது குறித்து எந்த ஒரு முடிவும் எடுக்காதீர்கள். எனினும் அவர் உங்களுக்கு சிறந்த துணையாக இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
Cancer career.
உங்களுக்காக நீங்கள் நிர்ணயித்துள்ள இலக்குகளை இலகுவாக அடைவீர்கள். அலுவல் செயல்களில் மேம்பாடோ மாற்றமோ வேண்டுமென்று உங்கள் கனவுகள் இருந்தால் உங்கள் குறிக்கோள்களை அடைய தொடர்ந்து உழைத்து வாருங்கள். குறிப்பிட்ட முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். நினைவிருக்கட்டும், ஒவ்வொரு பயணமும் ஒரு அடி வைத்துத்தான் தொடங்குகிறது. எனவே உங்கள் கனவுகளை நனவாக்க இந்த நல்ல தருணங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Cancer finance.
பொருளாதார ரீதியாக லாபமும் தொழில் ரீதியாக உங்களை பார்த்து பொறாமை கொள்ளும் நிலைமையும் ஏற்படலாம். இன்சூரன்ஸ் அல்லது நிரந்தர வைப்பு நிதியில் ஏதாவது முதலீடு செய்திருந்தால் இன்று அதற்கான பலன் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து அபரிமிதமான பணம் வரலாம்.
Cancer health.
இன்று உங்களுக்கு நேர்மறை எண்ணங்களே தோன்றும். அது குறிக்கோளை எட்ட உதவும். பலன்களை அடைய சாதகமான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். குறிக்கோள்களை அடைய கடுமையாக உழையுங்கள்.
Leo overview.
நீங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக இருப்பதால் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். சமீபத்தில் ஏற்பட்ட சச்சரவுகள் தீர்ந்துவிடும். தொலைவிலிருந்து உறவினர் வரக்கூடும். உங்களது வீடு மற்றும் குடும்பத்தைச் சுற்றியுள்ள சூழ்நிலை நன்றாக இருக்கும்.
Leo romance.
உங்கள் துணைவருடனான உறவை சிக்கலாக்க நினைக்கும் நண்பரிடம் எச்சரிக்கையாக இருங்கள். துணைவருடனான விஷயங்களையும் நண்பருடனான விஷயங்களையும் தொடர்புபடுத்தாதீர்கள். வாழ்க்கையில் வெளி மனித தலையீட்டை தவிருங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
Leo career.
வெளிநாட்டில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்றில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு நல்ல செய்தி வரும். கடினமான சவாலை எடுத்துக்கொள்ள தயாராகுங்கள்.
இது சரியான தேர்வுதான் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பை நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள் என்றால் அது நல்ல முறையில் செல்வதை காண்பீர்கள்.
Leo finance.
சமீபத்திய ஆடம்பர செலவுகளால் நிதி நிலைமை சிறிது கடினமாக உள்ளது. இன்று நீங்கள் பொருட்கள் வாங்குவதில் இருந்து விலகி உங்கள் நண்பர்களை வாங்க அனுமதியுங்கள். இன்று மிக அதிகமாக செலவு செய்வதை தவிர்த்து பட்ஜெட்டில் துண்டு விழுவதை தவிர்க்கவும். கவனமாக இல்லை என்றால் பிரச்சனை உண்டாகும்.
Leo health.
நீங்கள் இன்று உடல் நலத்துடன் தான் இருக்கிறீர்கள். எனினும் சற்று அக்கறையுடன் உங்களை கண்காணித்துக் கொள்ள வேண்டும். தினசரி உடற்பயிற்சிகள், உணவு கட்டுப்பாடுகள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். உங்கள் உடல் எடை அதிகரித்திருந்தால் அதை குறைப்பது பற்றி சிந்தியுங்கள். எல்லாம் சரியாகிவிடும்.
Virgo overview.
இன்று உங்களது சுய மதிப்பு உச்சத்தில் இருக்கும். நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு வந்தீர்கள். இதை பயன்படுத்தி தீர்க்கப்படாமல் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து விடுங்கள். தடைகளை வெற்றி கொள்வீர்கள். பாராட்டுக்கள் கிடைக்கும்.
Virgo romance.
இன்றைய நாள் விளைவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். மற்ற பிற உலகத்தினரிடமிருந்தும் பதற்றங்களிலிருந்தும் விலகி துணைவருடன் தனியாக நேரத்தை செலவிட விரும்புவீர்கள். நீங்கள் விரும்பும் ஒருவருடன் தனியாக இருக்கும் மகிழ்ச்சியை அனுபவித்து மகிழுங்கள்.
Virgo career.
உங்களது வேலை பற்றி உங்களுக்கு குழப்பம் உண்டாகலாம். அனுபவம் உள்ளவரிடம் ஆலோசனை கேட்பீர்கள். அவரிடம் எதையும் மறைக்காமல் உதவி கேளுங்கள். அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். தடைப்பட்டு வந்த வேலைகள் வேகம் பிடிக்கத் தொடங்கும்.
Virgo finance.
வர்த்தகத்தில் பின்னடைவு ஏற்படலாம். எனினும் இது நெடுங்கால வர்த்தக நலனை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். குறிக்கோள் மீது கவனம் செலுத்துங்கள். திறன் படைத்த ஆர்வமுள்ள நபர்களுடன் இணைந்து வர்த்தகத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லுங்கள்.
Virgo health.
நீங்கள் எந்த உணவை உட்கொள்வதாக இருந்தாலும் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படவும். நீங்கள் சமீபத்தில் அளவுக்கு அதிகமாக உணவு எடுத்துக் கொண்டிருந்தால் உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று முறைப்படியான பயிற்சிகளை இன்று மேற்கொள்ளலாம்.
Libra overview.
இன்று உங்களுக்கு விருப்பமான மத சம்பந்தப்பட்ட புனித யாத்திரைக்கு போக விரும்பலாம். ஆத்மார்த்தமாக உங்கள் மதத்தை உணர்ந்து வாழ்க்கையில் மதத்தின் உயர்வை போற்றலாம். இது அளவற்ற நன்மைகளையும் மன அமைதியையும் தரும். அதனால் அதில் ஈடுபடுங்கள்.
Libra romance.
உங்களுக்கு பிடித்தமானவர்களிடமிருந்து பரிசு கிடைக்கலாம். அதற்கு நன்றி தெரிவியுங்கள். ஏனெனில் அது இதயத்தின் ஆழத்திலிருந்து கொடுக்கப்பட்டதாகும். அதனால் அதற்கு நன்றி தெரிவிக்க மறக்க வேண்டாம். இதனால் மகிழ்ச்சி அடைவீர்கள்.
Libra career.
இன்று உங்களது பணியிடத்தில் நல்ல நாளாகும். பணியிடத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகளை உறுதியானதாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருக்கும். உங்கள் திறமை மீதும் தேர்வுகள் மீதும் நம்பிக்கை வையுங்கள்.
Libra finance.
உங்களது நிதியை இன்று திட்டமிடவும். இந்த செலவுகள் மிகவும் அதிகமாக உள்ளது. ஆனால் அது குறித்து கணக்கு பார்க்காமல் இருக்கிறீர்கள். அதனால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். பட்ஜெட்டின்படி செலவு செய்து உங்கள் நிதி நிலைமையை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள்.
Libra health.
சர்க்கரை நோயால் அவதிப்படுபவராக இருந்தால் உங்கள் உடல் நலத்தில் இன்று நன்கு கவனம் செலுத்தவும். உடல் எடை, இரத்த அழுத்தம் போன்றவற்றை பரிசோதித்துக் கொள்ளவும். எளிமையான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும்.
Scorpio overview.
உங்களது வாழ்க்கையில் சிறப்பான ஒன்று நிகழக்கூடும். புதிய திருப்பம் ஏற்படக்கூடும். நீங்கள் விரும்பும் வழிகாட்டுதலை அறியாதவரோ அல்லது உங்களுக்கு நெருக்கமானவரோ அளிப்பதை நீங்கள் காண முடியும். அதில் வெளிப்படையாக இருங்கள். முக்கியமாக இது ஒரு மூத்தவரிடமிருந்து வந்தால் அது உங்கள் நலனுக்காக இருக்கும். அவர்களது நோக்கத்தை சந்தேகிக்காதீர்கள். அது நல்லதாகவே இருக்கும்.
Scorpio romance.
உங்கள் உறவில் ஏற்பட்ட சமீபத்திய ஏற்ற இறக்கங்களை அடுத்து இன்று உங்கள் துணையுடனான உறவு மேம்பட்டுள்ளதை காண்பீர்கள். நீங்கள் பரஸ்பரம் உணர்வுகளை புரிந்து கொண்டுள்ளீர்கள். உங்கள் துணை மனதின் ஆழத்திலிருந்து பேசுவதால் அதை கவனமாக கேளுங்கள்.
Scorpio career.
நீங்கள் புத்தம்புது யோசனையை கொண்டிருப்பதால் உங்கள் தொழில் வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். உங்களின் ஆர்வத்தை மேல் அதிகாரிகள் கவனித்து பதவி உயர்வும் கொடுக்கலாம்.
Scorpio finance.
நீங்கள் உங்கள் தொழிலில் வெற்றியடைய மிகவும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டும். நீங்கள் உங்கள் தொழிலில் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு வருகின்ற தோல்விகளையெல்லாம் வெற்றிகளாக மாற்றித்தரும். உங்கள் கனவுகளை நீங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவீர்கள்.
Scorpio health.
உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உடல் நல பாதிப்பு தொடர்பாக பிரச்சனை ஏற்படலாம். அவர்களில் குறைந்த வயது உள்ளவர்களை யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு புதிய சத்தான உணவு முறைகளை அறிமுகப்படுத்தவும்.
Sagittarius overview.
இன்று படிப்பில் அதிக கவனம் செலுத்தி வந்த மாணவர்கள் வெளியே சென்று மகிழ்ச்சி பெற விரும்பலாம். ஆனால் புத்தகங்களை ஆழ்ந்து படிக்க வேண்டிய தருணம் இது. இன்று நீங்கள் செய்யும் கவனம்தான் பரீட்சையில் அதிக வெற்றியையும் கல்வித்துறைகளில் சாதனைகளையும் படைக்கச் செய்யும். அதனால் வெற்றிகளையும் சாதனைகளையும் படைப்பீர்கள்.
Sagittarius romance.
இன்று உங்கள் துணைவரை கோபப்படச் செய்யாதீர்கள். அவர் கண் எதிரே எவருடனும் விளையாட்டாக கூட கலந்துரையாடாதீர்கள். இதனால் உங்கள் இருவருக்குமிடையேயான வெறுப்புதான் அதிகரிக்கும். உங்கள் காயங்களை ஆற்றுவது குறித்து கலந்து பேசி முடிவெடுங்கள்.
Sagittarius career.
கவனமாக இருங்கள். சிலர் உங்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார்கள். அதிக எச்சரிக்கையுடன் இருங்கள். உங்களின் நேர்மை மற்றும் ஒற்றுமையை பராமரிப்பதில் இன்று நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. தவறான வழிக்கு உங்களை இட்டுச் செல்லவும் உங்களின் நல்ல பண்புகளுக்கு எதிராக உங்களை செயல்பட தூண்டவும் சிலர் முயற்சிக்கக்கூடும். நீங்கள் பிடிபட மாட்டீர்கள் என்ற தவறான உறுதிமொழிகளால் ஈர்க்கப்பட வேண்டாம்.
Sagittarius finance.
இன்று வெளிநாட்டிலிருந்து வர்த்தக கூட்டாளிகள் வந்துள்ளதால் நிதி அதிகம் செலவாகலாம். அது தற்போது கடினமாக தோன்றினாலும் இதுபோன்ற செலவுகள் தவிர்க்க முடியாதது, தேவையானது. உங்களது பணத்தை பயனுள்ளதாக செலவு செய்யவும்.
Sagittarius health.
இன்று உங்களது சந்தோஷமான மனநிலை மற்றும் நேர்மறை எண்ணங்களால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உடல் நல பிரச்சனைகள் ஏதும் வராது. அதற்காக கவனக்குறைவாக இருக்காதீர்கள். ஆன்மீகத்தில் கவனம் செலுத்துங்கள். அது உங்களது மன அமைதியை அதிகரிக்கும்.
கேளிக்கைகளில் ஈடுபடுங்கள். அது உங்கள் உடலுக்கு ஓய்வை அளிக்கும்.
Capricorn overview.
இன்று நீங்கள் உயர்ந்த நிலையில் இருப்பதை எல்லாரும் காண்பார்கள். அதனால் சிறப்பாக உடை அணிந்து மற்றவர்கள் கவனத்தை கவருங்கள். சுய மதிப்பு உங்களது தோற்றத்திலும் தெரியும். உங்களது குண நலன்களை தெரியப்படுத்துங்கள்.
Capricorn romance.
தம்பதிகளாக இருந்தால் சில விசேஷமான மற்றும் காதல் நிறைந்த தருணங்களை உங்கள் அன்புக்குரியவருடன் செலவழியுங்கள். அவரிடமிருந்து பரிசுகளையும் நீங்கள் இன்று பெறும் வாய்ப்பு உள்ளது. விசேஷமாக ஏதேனும் திட்டமிட்டு உங்கள் துணைவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்துங்கள்.
Capricorn career.
வேலை தேடலில் இன்று நீங்கள் ஏமாற்றமடையலாம். வேலை தேடும் முயற்சியில் இருக்கும் நீங்கள் விண்ணப்பம் போடுவதில் நேரம் செலவிடலாம். உங்கள் முயற்சிகள் எதுவும் வீணாகாது. வேலை தேடலில் பொறுமையை கடைபிடிக்கவும்.
Capricorn finance.
நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த தினமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் சமீப காலத்தில் உங்கள் நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தை பெற்றுள்ளது. எனவே அவர்கள் உங்களுக்கு போனஸ் வழங்குவார்கள். அதில் ஒரு பகுதியை தானமாக அளியுங்கள்.
Capricorn health.
உங்கள் உடல்நிலை இன்று நல்ல நிலையில் உள்ளது. சிறு சிறு தொந்தரவுகள் வேண்டுமானால் வரலாம். அவை பெரிய அளவிலான பிரச்சனைகள் அல்ல. எனவே கவலைப்பட வேண்டாம்.
Aquarius overview.
இன்று மந்த நிலை மற்றும் கவலை இருக்கும். போதுமான முன்னேற்றம் இல்லாததால் ஏமாற்றமடைந்துள்ளீர்கள். அதை பற்றி கவலைப்படாதீர்கள். வாழ்க்கையின் குறிக்கோளை நோக்கி எவ்வாறு முன்னேற வேண்டும் என்பதையும் எந்த அளவிற்கு போராட்டம் இருந்தது என்பதையும் அறிய இது நல்ல வாய்ப்பாகும்.
Aquarius romance.
இன்று புதிய நபர் ஒருவரை சந்திக்கக்கூடும். அவர் வெளிநாட்டவராக கூட இருக்கலாம். உங்களுக்கு சிறந்த துணை கிடைக்கக்கூடும் என்பதால் இன்று வெளியில் சென்று அனைவரிடமும் பழகுங்கள்.
Aquarius career.
இன்று பணி தொடர்பாக சிறு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடும். மனதை அமைதியாக வைத்திருந்து சந்திப்புகள் மற்றும் கூட்டங்களின் போது திறமையாக செயல்படவும். குறிக்கோள்கள் நிச்சயம் எட்டப்படும். தொழில் முறையில் இது நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.
Aquarius finance.
வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் லாபம் உண்டாகலாம். வெளிநாட்டு வியாபாரத்தை விரிவுபடுத்த இது நல்ல நேரம். சொத்து பரிமாற்றம் ஏற்படலாம். புத்திசாலித்தனமான முதலீடுகள் நெடுநாள் பலனை அளிக்கும். சரியான தேர்வை எடுங்கள். இந்த சாதகமான நேரத்தை வெற்றிக்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Aquarius health.
இந்த நேரத்தில் துணையின் மனநிலை கவலை அளிப்பதாக இருக்கும். ஆனால் கவலைப்படும் வகையில் எதுவும் இல்லை. அவர்களுக்கு மனரீதியான ஆறுதல் தேவை. தேவைப்பட்டால் டாக்டரை வீட்டிற்கு அழைக்கவும்.
Pisces overview.
இன்று இந்த வாரம் நடந்த மன அழுத்தம் மற்றும் விவாதங்கள் காரணமாக நீங்கள் அலுப்பாக உணரலாம். இதை இயல்பாக எடுத்துக்கொண்டு சண்டையை தவிர்க்க முயலுங்கள். மிக அவசியமாக இருந்தால் அன்றி குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் சண்டை போடாதீர்கள்.
Pisces romance.
இன்று உங்கள் துணைவரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் பொருட்டு அது நீங்கள் அணியும் உடையாக இருந்தாலும் சரி அல்லது உண்ணும் உணவாக இருந்தாலும் சரி, உங்களால் முடிந்த அனைத்தையும் அவருக்கு பிடித்த வண்ணம் செய்வீர்கள்.
ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையால் சமீப காலமாக மனதளவில் சோர்வடைந்துள்ள நீங்கள் இப்போது மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏதேனும் சுவாரஸ்யமாக வழக்கத்திலிருந்து மாறுபட்டு செய்வதற்கான நேரம் இதோ வந்துவிட்டது.
Pisces, career.
பெரிய விமான நிறுவனத்தில் ஹேரோஸ்டஸாக சேரும் எண்ணம் உங்களுக்கு வரலாம். இன்று இந்த வேலை குறித்து நீங்கள் தகவல்களை நாடினீர்களானால் இன்று அதிக வாய்ப்புகள் வந்து குவியும். உடனடியாக ஒரு முடிவுக்கு வராமல் சரியான தேர்வுதானா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
Pisces, finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பண வரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
Pisces, health.
இன்று உங்கள் மன அழுத்தம் குறைந்து மிக மன நிம்மதியுடன் காணப்படுவீர்கள். உடற்பயிற்சி கூடத்துக்கு செல்லுங்கள். சோம்பலுக்கு இடம் தராமல் உங்கள் இலக்கை அடைய உறுதியுடன் பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.